Hello viewers, Siragadikka Aasai new promo. ரோகிணியுடைய அம்மா வந்து முத்து மீனாவை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. முத்து மீனாவும் பார்த்தீங்கன்னா வழியில் பார்த்து முத்து மீனா கிட்ட பேசிட்டாங்க. அன்னைக்கு மட்டும் அப்படி பேசிட்டு இப்போ வந்து எப்படிம்மா நீங்கள் பேசிட்டீங்கன்றாங்க. சாரி பையனை மன்னிச்சிருங்கன்றாங்க. ஏம்மா அப்படி பேசுனீங்க, இப்போ வரைக்குமே நீங்கள் ஏன் அப்படி பேசுனீங்கன்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. அப்படி நாங்கள் என்ன பண்ணிட்டோம் சொல்லுங்கள். தேவையில்லாத நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணது எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குமா. கிருஷ்ணன் நாங்கள் தத்து எடுத்துக்கிறோம், நாங்கள் வளர்த்துறோம் தானே சொன்னோம். நாங்கள் கிருஷ்ணன் வந்து அப்படியே எல்லாம் விட்டுற மாட்டோம் சரிங்களா. அவங்க அம்மா விட்டுட்டு போனாங்களே அது மாதிரிலாம் அவனை என் பையன் மாதிரி நான் வளர்த்திருப்பேன், நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களேம்மா. ஆனால் நீங்கள் எனக்கு பேசுகிற ஒவ்வொரு விஷயங்களுமே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, என் மனசுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்ட்டுலாம் சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் நீங்கள் இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு முத்து மீனா சொல்கிறாங்க. மீனா இதனால எவ்வளோ வருத்தப்பட்டா தெரியுமா, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணுடைய அம்மா மன்னிப்பு கேட்குறாங்க. சரி சொல்லுங்க, எதனால அன்னைக்கு அப்படி பேசுனீங்க, ஆனால் யாரும் சொல்லி தான் நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, சொல்லுங்க. உங்கள் பொண்ணு இது மாதிரி சொன்னாங்களா, உங்கள் பொண்ணு யார் என்ன எல்லாமே எனக்கு சொல்லுங்க, நான் உங்கள் பொண்ணுகிட்ட பேசுகிறேன், எதுக்காக உங்கள் பொண்ணு அந்த பையனை விட்டு போனாங்க, எந்த பையனை ஏன் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறாங்கன்ட்டு எல்லாம் கேட்குற முத்து மீனாவும் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. லட்சுமி அம்மாவை ரோகிணியுடைய அம்மா எந்த ஒரு பதிலும் சொல்லாத அப்படியே சைலண்டாகவே இருக்காங்க. உண்மை தெரிய வரப்போதா இல்லையா முத்து மீனாக்குன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.